இந்த மனுஷனுடைய என்ன தெரியுமா வாழ வேண்டும் உங்களுடைய ஐடென்டிட்டி நான் உங்களுக்கு சொல்றேன் தேவன் உங்களை எப்படி பார்க்கிறார்க்கு உங்களுக்கு சொல்றேன் தேவனுடைய பார்வை இன்றைக்கு உங்களை குறித்து எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்றேன் கடவுடைய பிள்ளை இப்படி இருக்கும் இருக்கு கடவுள பிள்ளை எனக்கு யாராவது கிடையாது பிள்ளைங்க அது கடவுடை கொடுப்பீங்க நான் யார் தெரியுமா குறைவை நிறைவாக்குபவன் அதுதான் கடவுளுடைய சாயல் அவர் மாதிரியே நீங்க எங்கேயாவது போனா குறைவே இருக்காது அது மாதிரி தான் நீங்க எங்கேயாவது போனீங்கன்னா அங்கே குறைவே இருக்காது நீங்க எங்கேயாவது போனீங்கன்னா குறைவு நீங்கும் அங்க ஒரு நிறைவு சிருஷ்டிக்கப்படும் சும்மா பாட்டு படிக்கிறது இல்லை பாருங்க ஏந்தி நின்ற கரங்கள் எல்லாம் கொடுக்கும் கரங்களாய் மாற்றினதேங்கிறது பாட்டு கிடையாது நிஜம் நிஜம் ஆமே ஏன் பைபிள் ஃபுல்லாக நீங்கள் வாசித்து பாருங்கள் கடவுடை பிள்ளைங்க எப்படி இருப்பாங்கன்னா இப்படி இருப்பாங்கன்னு தான் பைபிளில் போட்டுக்கணும் எங்கேயுமே ஒரு லோ பர்சனாலிட்டி லைஃப்பை உங்களுக்கு அது சொல்லவே இல்லை கொடுக்கு மரங்கள் கொடுக்கு கடவுளுடைய கிரியேஷன்ஸ்ல எல்லாமே அது எப்படி இருக்குது கிவரா தான் இருக்கு அவரால் படைக்கப்பட்ட அந்த படைப்புகளே கொடுக்கறதா இருக்குதுன்னா மனுஷன் எப்படி இருக்கணும் அவனுடைய நேச்சர் என்னதுதான் கிவிங் தான்

அவங்க வந்து தான் அவங்களுடைய அழைப்பு எல்லாம் அழைப்பு இதுதான் உங்களுடைய என் அடையாளமே இதுதான் கொடுக்கிறவன் வெறும் பணத்தை மட்டும் இல்லைங்க அன்ப மன்னிப்ப உங்ககிட்ட கடவுள் என்னெல்லாம் கொடுத்தாரோ இதெல்லாம் நீங்க கொடுக்க முடியாத கடவுளால் படைக்கப்பட்டிருக்கு